bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் 12 ராசிகளுக்கு உண்டான பண வரவு அதிகரிக்க, பணம் பத்தும் செய்யும், அருள் எல்லாருக்கு அவ்வுலகில்லை பொருள் எல்லாருக்கு இவ்வுலகில் என்று சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் பணம் வருவதற்கு உண்டான வழிபடும் தெய்வம் வீட்டில் எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும், எந்த தெய்வத்தினுடைய உருவத்தை தன்னுடனே வைத்துக் கொள்ள வேண்டும், இவ்வகையிலே சொல்ல இருக்கிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலுமே அந்த ஏற்றங்கள் கிடைக்கும் என்று சொல்லி என்னுடைய குருநாதர் போனீங்க. ஓம் குருப்பியோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மன் மகாகாலவன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என் உபாசன மகாவாரகினன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகி சண்டகஸ்தம் தன்னோ வாராகி பிரச்சோதயாத். என்னோட உபாசன தினமாக பகலாமுகி வணக்கம். ஓம் பகலாமுகி வித்மகி சம்பின் தீமகி தன்னோ தேவி பிரச்சோதயாத். மகர ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய பண தேவை பூர்த்தியாகவும், பண வரவு அதிகரிக்கவும், பணத்தட்டுப்பாடு நீங்கவும், பண பிரச்சனைகள் தீரவும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னவென்று பார்த்தீர்களானால் வீட்டிலே வரலட்சுமி, வரலட்சுமி விரதம் என்றே சொல்வார்கள், அந்த நோன்பு சொல்வார்கள். அந்த மாதிரியான படம் கிடைக்கும் கடைகளிலே. அந்த வரலட்சுமி என்ற படத்தை வைத்து வீட்டில் வைத்து வழிபட வேண்டும். பெரும்பாலும் வெள்ளிக்கிழமையிலே வழிபட்டு வர வேண்டும். அது வழிபடும் போது ஒரு கலசத்தை வைத்து அதுக்கு முன்னே அதை வைத்து வழிபட்டு வரலாம். கலசத்தில் தேங்காய் நிறுத்தி அதன் மூலிமா அதுக்கு முன்பக்கமாக அந்த வரலட்சுமி படத்தை வைத்து வழிபட்டு வரலாம். இது பெரும்பாலும் ஒரு 11 வெள்ளிக்கிழமைகள், பரிகாரம் என்றாலும் 11 தான். அது மாதிரி பண்ணிட்டு வர வேணும். அப்போ உங்கள் பண தேவைகள் பூர்த்தியாகி பணப்பிரச்சனை தீர்ந்து பணத்தட்டுப்பாடு நீங்குவதை நீங்கள் கண்கூட பார்ப்பீர்கள். அடுத்ததாக நீங்கள் செல்ல வேண்டிய கோயில் என்று பார்க்கும்பொழுது லக்ஷ்மி நரசிம்மர் கோயில். லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு வரணும். அந்த கோயிலில் சென்று வழிபாடு செய்து துளசி மாலை சேர்த்து நெய் விளக்கு போட்டு குங்கும அர்ச்சனை செய்து உங்கள் கோரிக்கை வைத்து விட்டு வர வேண்டும். வெள்ளிக்கிழமையிலே செய்து வர வேண்டும். பெரும்பாலும் மாலை வேளையில் செய்வது ரொம்ப சிறந்ததாக சொல்லப்படுகிறது. அப்படி செய்து வந்து வரும்பொழுது உங்களுடைய பண பற்றாக்குறை தீரும், பண தேவைகள் பூர்த்தியாகும், பணம் பல வழியில் வந்து சேரும், இதெல்லாமே நடக்கும். அடுத்ததாக நீங்கள் வெளியில் செல்லும்போது பார்த்தீங்கன்னால் உங்களுக்கு பண தேவைகள் அதிகரிக்கிறதுக்கும், ஒரு பண விஷயமாக வெளியே போகிறீங்க, அது கிடைக்கணும், கண்டிப்பாக தடையின்றி கிடைக்கணும், தாமதமின்றி கிடைக்கணும், கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லக்ஷ்மி குபேரர், லக்ஷ்மியுடன் கூடிய குபேரர் படம், இதை கைப்பையிலையோ அல்லது பர்சிலோ பாக்கெட்டிலோ வைத்துக்கொள்ளலாம். வெளியே செல்லும்போது அந்த படத்தை பார்த்து விட்டு உங்கள் கோரிக்கை சொல்லிவிட்டு சென்று அது பிரச்சனை முடிந்தவுடன் வந்து வீட்டில் வந்து நன்றி சொல்லி முடிக்க வேண்டும். இந்த லக்ஷ்மி குபேரர் படத்தை வைத்து செல்லும் பொழுது உங்களுக்கு அந்த பணப்பற்றாக்குறை தீர்ந்து பண வரவு அதிகரித்து பண தேவைகள் பூர்த்தியாகி பணத்தட்டுப்பாடு அறவே நீங்கும் என்பதில் சிறிது மையமில்லை. எனவே இவ்வாறாக நீங்கள் செய்து வர வேண்டும். இப்படி செய்து வருவீர்களானால் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். அவ்வாறாக நீங்கள் செல்லும் பொழுது பெரும்பாலும் சுக்கிர ஓரையிலே செல்ல வேண்டும், வெள்ளிக்கிழமையிலே செல்ல வேண்டும், சுக்கிர ஓரையிலே செல்ல வேண்டும். அல்லது மற்ற நாட்களாக இருந்தாலும் பெரும்பாலும் குரு ஓரையிலும் சுக்கிர ஓரையிலும் அல்லது புதன் ஓரையும், இந்த சுபகிரகங்களான 3 ஓரைகளிலுமே சென்ற வேண்டும் என்பது சாஸ்திர விதியாகும். புதன், குரு, சுக்கிரன் இந்த 3 ஓரைகளிலுமே சென்று வந்தால் அந்த பண தேவைகள் கண்டிப்பாக பூர்த்தியாகும். இவ்வாறாக நீங்கள் அந்த பண தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு பண பற்றாக்குறையை தீர வைத்து பண கஷ்டங்களின்றி நிம்மதியாக வாழலாம் என்று சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.